Hello everyone, welcome to time review. இன்றைக்கி நாம mcrypto அப்படிங்கிற ஒரு ஏர்னிங் ஆப்பை தான் நம்ம யூஸ் பண்ணி பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு கிரிப்டோ ஏர்னிங் ஆப். அதாவது இதில் நான் ஏர்ன் பண்ணுற காயின்ஸை டேரெக்டாக பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட்டாக வித்ட்ரா பண்ண முடியாது. கிரிப்டோ கரன்சிஸாக தான் நாம் இதில் வித்ட்ரா பண்ண முடியும். அண்ட் அதில் நான் வித்ட்ரா பண்ணுற கிரிப்டோ கரன்சிஸை ஒரு கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சஸில் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தான் நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட்டாக வித்ட்ரா பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 கிரிப்டோ கரன்சிஸ் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு பிட்காயின், எதிரியம், டெதர் இந்த மாதிரி ஒரு 4-5 காயின்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மூலமாக அதுவாக தான் நாம் இதில் வித்ட்ரா பண்ண முடியும். ஓகே, இதில் நம்ம ஏர்ன் பண்ணுறோம். ஓகே, அந்த காயின்ஸ் நம்ம ஏர்ன் பண்ணுற காயின்ஸோட ஒர்த் எவ்வளோ இருக்கும் அண்ட் இதில் நம்ம என்னென்ன மெத்தடில் ஏர்ன் பண்ணலாம், இது எல்லாத்தையும் இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ணி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஆப்பை ப்ளே ஸ்டோரில் mcrypto அப்படின்னு சர்ச் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணலாம். Earn free crypto, bitcoin, Ethereum, USDT and much more. So இதில் ரெஃபர் பண்ணி கூட ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் சைன்இன் ப்ராசஸ் பார்த்திங்கன்னா கூகுள் சைன்இன் மட்டும் தான் பண்ண முடியும். மொபைல் நம்பர் வச்சு சைன் பண்ண முடியாது. அக்கௌண்ட் ஓப்பன் ஆனதும் பார்த்திங்கன்னா இதில் என்னென்ன ஏர்னிங் ஆப்ஷன் இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அண்ட் கீழே பார்த்திங்கன்னா ஒரு 4 மெனு பட்டன் கொடுத்துருக்காங்க. அக்கௌண்ட் சைன்அப் பண்ணதுக்காக சைன்அப் போனஸ் ஒரு 100 காயின்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் பக்கத்தில் பார்த்திங்கன்னா ப்ரொஃபைல், இது அக்கௌண்ட் மேனேஜ்மெண்ட் ப்ராசஸ். ஸோ அக்கௌண்ட்டில் மணி வந்ததா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். அக்கௌண்ட் ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையும் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஹோம் பேஜில் பார்த்திங்கன்னா ப்ளே கேம்ஸ்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா டாப் சர்வீஸ், டாப் ஆஃபர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆப் டாஸ்க் சர்வே ஆஃபர்லாம் இருக்குது. இதெல்லாமே பார்த்திங்கன்னா லாக்கில் இருக்குது. அதாவது ஃபஸ்ட்டு அந்த ப்ளே கேம்ஸை வந்து ஒரு கேமாக நம்ம கம்ப்ளீட் பண்ணால் தான் இதில் வந்து நம்ம இதை அன்லாக் ஆகும், அதுக்கப்புறம் தான் இதை யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே, செக் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி அடுத்து பார்த்திங்கன்னா ஸ்க்ராட்ச் it. இது வந்து ஸ்க்ராட்ச் கார்டு நாம் சைன்அப் பண்ணதுக்காக கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் 399 காயின் கிடச்சிருக்கு. இந்த மாதிரி அடுத்தடுத்து எப்போ ஸ்க்ராட்ச் கார்டு வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் ப்ளே கேம்ஸ் நம்ம ப்ளே பண்ணும்போது ஒவ்வொரு கேம்ஸும் நாம் ஃபஸ்ட்டு ஒரு மினிட் நம்ம ப்ளே பண்ணும்போது ஸ்க்ராட்ச் கார்டு வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்தது இன்வைட் அண்ட் ஏர்ன். இதில் பார்த்திங்கன்னா இன்வைட் பண்ணுறது மூலமாக நமக்கு 500 காயின்ஸ் கிடைக்கும். அண்ட் நம்ம ஃப்ரெண்டுக்கும் காயின் கிடைக்கும். பட் அவங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கொடுக்கல. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் நம்ம ரெஃபர் அண்ட் ஃப்ரெண்டு ஏர்ன் பண்ணுறது வந்து 10% அளவுக்கு நமக்கு கமிஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ அவங்க 100 காயின் ஏர்ன் பண்ணாங்கன்னா அந்த அளவில் நமக்கு 10 காயின்ஸ் ஏர்னிங்காக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு ஏர்னிங்காக இதில் இருக்குது. அடுத்தது ரிடீம். இது பார்த்திங்கன்னா வாலெட். இதில் இப்போ நம்மகிட்ட 499 காயின்ஸ் இருக்குது. அண்ட் செக் ரிவார்டு ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறது எவ்வளோ காயின்ஸ் வருது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம். அண்ட் இதில் பார்த்திங்கன்னா ரிவார்டு பார்த்திங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு 4 காயின்ஸில் நம்ம விட்ரா பண்ணிக்க முடியும். யூஎஸ்டிடியில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு 500 காயினுக்கு நமக்கு இல்லை $0.05 நம்ம விட்ரா பண்ணிக்க முடியும். இங்கே கிரிப்டோ கரன்சிஸாக இருந்தாலும் அதோட வேல்யூ பார்த்திங்கன்னா டாலர் வேல்யூவில் தான் கொடுத்துருக்காங்க.
ஸோ மினிமம் பார்த்திங்கன்னா 500 காயின்ஸ் இருந்தால் நாம் இதில் வித்ட்ரா பண்ணிக்க முடியும். அது போக அடுத்தடுத்து ஏர்ன் பண்ணுற காயின்ஸுக்கு ஏற்ற மாதிரி வித்ட்ரா ஆப்ஷன் இருக்குது. அண்ட் இதில் பார்த்திங்கன்னா யூஎஸ்டிடியில் மட்டும்தான் மினிமம் 500 காயின்ஸ் இருந்தால் வித்ட்ரா பண்ண முடியும். மீதி எல்லாத்துலேயும் மினிமம் 2900 காயின்ஸ் இருந்தால் தான் வித்ட்ரா பண்ண முடியும். ஓகே, இப்போ இதில் கூடிய ஏர்னிங் ஆப்ஷன்ஸ் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு ப்ளே டைம் கேம்ஸ். இது பார்த்திங்கன்னா இதில் சில அப்ளிகேஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை இன்ஸ்டால் பண்ணி நம்ம யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணுற டைமுக்கு ஏற்ற மாதிரி ஏர்னிங் வரும். ஸோ அதனால் இதில் நாம் இன்ஸ்டால் பண்ணக்கூடிய ஆப்பெல்லாம் யூஸ் பண்ணுறோமா இல்லையாங்கிறது இவங்க மானிட்டர் பண்ணுவாங்க. அதுக்காக பார்த்திங்கன்னா ஃபோனோட யூசேஜ் அக்சஸ் எனேபிள் பண்ண சொல்கிறாங்க. இதை எனேபிள் பண்ணுறது சேஃப் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சேஃப் கிடையாது. ஏன்னா நாம் இன்னொரு ஆப் யூஸ் பண்ணுறது இவங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
நான் அதை பார்க்கணும்.
அதுக்கான அக்சஸ் தான் பார்த்திங்கன்னா இந்த பெர்மிஷன். ஒரு முக்கியமான விஷயம், இது என்னுடைய செகண்டரி மொபைல். இதில் எந்த டேட்டாவும் கலெக்ட் பண்ணுறதுக்கு அவங்ககிட்ட எதுவுமே கிடையாது. சோசியல் மீடியாவிலேருந்து பேமெண்ட் ஆப்லேருந்து இதில் எதுவுமே கிடையாது. நான் முழுக்க முழுக்க இதை ரிவ்யூ பண்ணுறதுக்காக மட்டுமே யூஸ் பண்ணுற மொபைல். அதனால் எந்த பர்மிஷன் எனேபிள் கொடுத்தாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பட் நீங்கள் கொடுக்குறதுக்கு முன்னாடி யோசிச்சுக்குங்க. ஆனால் இதை எனேபிள் பண்ணால் மட்டும்தான் இதை யூஸ் பண்ண முடியும். ஓகே, இப்போ நம்ம இதை அக்சஸ் எனேபிள் கொடுத்துடலாம். இதில் பார்த்திங்கன்னா நாம் இதில் ஆப்பு தான் இன்ஸ்டால் பண்ண போகிறோம். அதாவது நாம் ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணணும். இதில் டோட்டலாக எவ்வளோ காயின்ஸ் வரும் அப்படிங்கிறது ரைட் சைடில் கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடில் பார்த்திங்கன்னா இந்த ஆப்பை நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண எவ்வளோ காயின்ஸ் வரும், எவ்வளோ மினிட்டுக்கு எவ்வளோ காயின்ஸ் வரும் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு இதில் 2 ஆப்பு தான் இருக்குது. அப்பப்போ பார்த்திங்கன்னா ஆப் அப்டேட் பண்ணுவாங்க. அது வேணுங்கிறத நாம் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாம் இதில் ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு ஆப்பே நாம் இன்ஸ்டால் பண்ணலாம். அதாவது இதில் பார்த்திங்கன்னா இது கிளிக் பண்ணோம் அப்படின்னா எப்படி ஏர்னிங் வரும், என்ன ப்ராசஸ் அப்படிங்கிறதுல கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒரு மினிட்டுக்கு 4 காயினும், அடுத்த ஒரு மினிட்டுக்கு 4 காயின்ஸும், அடுத்தடுத்த மினிட்டுக்கு ஏற்ற மாதிரி காயின்ஸ் வரும். இப்போ நான் இதை வந்து ப்ளே ஸ்டோரில் இன்ஸ்டால் பண்ணிடலாம். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இதை யூஸ் பண்ணுறதை பார்த்திங்கன்னா நம்ம ஃபாஸ்ட்டாக ரன் பண்ணிக்கலாம். மொத்தமாக ஒரு 5 மினிட் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ யூஸ் பண்ணிவிட்டு ஏர்னிங் வந்ததா அப்படிங்கிறத நம்ம போய் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம யூஸ் பண்ணியாச்சு. யூஸ் பண்ணிவிட்டு எங்கேன்னு இந்த ஆப்பில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அப்டேட் ஆகலை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது அப்டேட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு, ஒரு 5 மினிட் பக்கமாக ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டோட்டலாக ஒரு 4-5 நிமிஷத்துக்கான டோட்டல் ஏர்னிங்கும் பார்த்திங்கன்னா ஒரே சமயத்தில் அப்டேட் ஆயிடுச்சு. அதை பார்த்திங்கன்னா வாலெட்லேயும் அப்டேட் ஆயிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா டாப் சர்வீஸ். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீதி இருக்கக்கூடிய ஏர்னிங் ஆப்ஷன் எல்லாமே அன்லாக் ஆயிரும். இது வரைக்கும் பார்த்திங்கன்னா லாக்கில் இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா இது எல்லாமே அன்லாக் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு டாப் சர்வீஸ். இதில் பார்த்திங்கன்னா சில சர்வே கொடுத்துருப்பாங்க. அதிகமாக ஏர்னிங் கொடுக்கக்கூடிய சர்வீஸ்லாம் இருக்கும். நாம் இதை என்டர் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கலாம். பட் எனக்கு பார்த்திங்கன்னா இல்லை சர்வே ஒரு 3 சர்வே என்டர் பண்ணி பார்த்தேன். 3 சர்வேக்குமே எனக்கு ஏர்னிங் வரல.
ஆக்சுவலாக இந்த top offers and top service இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா app task and survey offers இது ரெண்டுத்துலேருந்து தான் பார்த்திங்கன்னா ஹைலைட் பண்ணி மேலே ஷோ பண்ணுறாங்க. ஸோ ஆக்சுவலாக இதிலிருந்து தான் அது அங்கே வந்து ஷோ ஆகுது. அதனால் டைரெக்டாக நம்ம ஆப் டாஸ்க்குக்கு வந்துடலாம். ஸோ இதில் பார்த்திங்கன்னா ஒரு 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, சாரி 5 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் நாம் எந்த டாஸ்க்கு வேணால் நாம் ஃபில் பண்ணி ஏர்ன் பண்ணலாம். உதாரணத்துக்கு ஃபஸ்ட்டு ஒன்று கிளிக் பண்ணோம் அப்படின்னா இதில் நிறைய அப்ளிகேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா அதிகபட்சம் 9 லட்சம் வரைக்கும் ஏர்ன் பண்ணுற மாதிரியும், குறைஞ்சது 400 300 இந்த மாதிரி காயின்ஸ் ஏர்ன் பண்ணுற மாதிரியும் பார்த்திங்கன்னா நிறைய அப்ளிகேஷன்ஸ் இருக்குது. இதில் நமக்கு எது வேணால் சூட்டபுளாக இருக்கிறத இன்ஸ்டால் பண்ணி ஏர்ன் பண்ணலாம். அண்ட் எப்போவுமே சொல்கிறது தான், கேஒய்சி பண்ணுற மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி அப்ளிகேஷன்ஸாக இருந்ததுன்னா நமக்கு தேவைப்பட்டால் மட்டும் இன்ஸ்டால் பண்ணி ஏர்ன் பண்ணுங்கள். அதர்வைஸ் ஜஸ்ட் இன்ஸ்டால் பண்ணி கொஞ்ச நேரம் யூஸ் பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி அப்ளிகேஷன்ஸை மேக்ஸிமம் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு ஏர்னிங் கம்மியாக தான் இருக்கும், பட் கொஞ்சம் சேஃபாக இருக்கும். நீங்கள் உங்களுடைய ப்ரூஃப் எதையுமே கொடுக்க வேண்டியது இல்லாமல் இருக்கும். ஆனால் கேஒய்சி பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் ப்ரூஃப் எல்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ரெண்டாவது பார்த்திங்கன்னா பப் ஸ்கேல். இதுவும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான். இதுலேயும் நிறைய அப்ளிகேஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. நமக்கு இல்லை வேணுங்கிறத ட்ரை பண்ணி ஏர்ன் பண்ணிக்கலாம். இந்த பப் ஸ்கேல் ஏர்னிங் ஆப்ஷன் பார்த்திங்கன்னா சொல்லவே வேண்டியதில்லை. ஏன்னா இது வரைக்கும் நாம் செக் பண்ணி பார்த்த எல்லா ஆப்லேயும் மேக்ஸிமம் இந்த ஒரு பப் ஸ்கேல் ஏர்னிங் ஆப்ஷன் அதிகமாகவே இருக்கும். ஸோ இருந்தாலும் இதில் ஒரு டாஸ்க்கை நாம் செக் பண்ணி பார்த்தரலாம். இது ஒரு சிம்பிளான டாஸ்க். இது ஒரு வெப்சைட் லிங்க் தான். இதை கிளிக் பண்ணோன்னா பார்த்திங்கன்னா ஒரு வெப்சைட்குள்ளே போகும். அப்போவே பார்த்திங்கன்னா ஏர்னிங் க்ரெடிட் ஆகிடுது. இதில் பார்த்திங்கன்னா ஏர்னிங் ரொம்ப கம்மி தான், ஜஸ்ட்டு 2 காயின் தான் வருது. அதனால் பார்த்திங்கன்னா இது சிம்பிளாக இருக்குது. நீங்கள் அதிகமாக ஏர்னிங் இருக்கிற மாதிரி ஆப்பை ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி அந்த டாஸ்க் பார்த்திங்கன்னா கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி கம்ப்ளீட் பண்ணிங்க அப்படின்னா ஏர்னிங் வந்துடும். ஸோ நம்ம இல்லை ஏர்னிங் வருதாங்கிறத செக் பண்ணுறதுக்காக தான் ஜஸ்ட் ஒரு சிம்பிளான ட்ரை பண்ணோம். இது கம்ப்ளீட் ஆனதும் பார்த்திங்கன்னா 2 காயின்ஸ் ஆட் ஆயிடுச்சு. இது மாதிரி தான் அடுத்து இருக்கிற 3 ஏர்னிங் ஆப்ஷனும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா இதில் அப்ளிகேஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் நமக்கு வேணுங்கிற ஆப்பை நாம் இன்ஸ்டால் பண்ணி ஏர்ன் பண்ணலாம். பட் ஒரு முக்கியமான விஷயம், இப்போ இதில் 4 ஏர்னிங் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா ரிப்பீட்டடான அப்ளிகேஷன்ஸ் கூட வரலாம். ஃபஸ்ட்டு ஒரு டாஸ்கில் இருக்கக்கூடிய அப்ளிகேஷன்ஸு ரெண்டாவது இருக்கிறதுலையும் வரலாம். அப்படி நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அதை ரெஜிஸ்டர் பண்ணக்கூடிய அப்ளிகேஷன்ஸாக இருந்ததுன்னா நியூ யூசர்ஸ்க்கு மட்டும் தான் ஏர்னிங் கொடுப்பாங்க. ஸோ அதனால் அந்த ஆப்புக்கு ஏர்னிங் வராது. அதனால் கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துட்டு இன்ஸ்டால் பண்ணி ஏர்ன் பண்ணுங்கள். அண்ட் இதே நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணாமல் இன்ஸ்டால் பண்ணக்கூடியதாக இருந்ததுன்னா மேக்ஸிமம் எத்தனை டைம் இன்ஸ்டால் பண்ணாலும் ஒரு டாஸ்க்கு ஒரு டைம் தான் வரும். வேறு ஒரு டாஸ்கில் இருந்தால் அதில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதையும் கேர்ஃபுல்லாக செக் பண்ணிக்கோங்க.
அடுத்தது சர்வே ஆஃபர்ஸ். இதுவும் பார்த்திங்கன்னா ஆப் டாஸ்க் மாதிரி இதில் ஒரு 3 சர்வீஸ் ப்ரொவைடர் இருக்காங்க. இதில் நமக்கு எந்த சர்வீஸ் சூட்டபுளாக இருக்கோ அதில் நம்ம ஏர்ன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நாம் ட்ரை பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதில் நமக்கு ஏர்னிங் வரவே இல்லை. பட் இதில் ஃபஸ்ட்டு 2 ப்ரொவைடர்லையும் பார்த்திங்கன்னா ஏர்னிங் வந்தது. ஃபுல் ஏர்னிங் வரல அப்படின்னாலும் கொஞ்சம் காம்பன்சேஷன் மாதிரி ஒரு கொஞ்சம் ஏர்னிங்காவது வந்தது. இதில் பார்த்திங்கன்னா சில இதில் சர்வே மட்டும் கிடையாது, ஆஃபர்ஸ்ன்னு சொல்லி ஆப் இன்ஸ்டால் பண்ணி கூட ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்திங்கன்னா 2 பெனிஃபிட் இருக்குது. நமக்கு இதில் எது சூட்டபுளாக இருக்கோ அதை கூட நம்ம சூஸ் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம ஏர்ன் பண்ணுற ப்ராசஸ் பார்த்தாச்சு. அடுத்து வித்ட்ரா பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இதில் நம்ம இப்போதைக்கு யூஎஸ்டிடியில் மட்டும்தான் வித்ட்ரா பண்ண முடியும். அதுதான் மினிமம் லிமிட்டை ரீச் பண்ணியிருக்கோம். இதில் நம்ம வித்ட்ரா பண்ணுறதுக்கான அக்கௌண்ட் பார்த்திங்கன்னா ரிசீவ் ஆகக்கூடிய அக்கௌண்ட் பைனான்ஸ் எக்ஸ்சேஞ்சில் தான் நம்ம இப்போதைக்கு பண்ண முடியும். அதை மட்டும் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அதாவது பைனான்ஸ் அக்கௌண்ட்டோடைய இமெயில் ஐடி என்டர் பண்ணோம் அப்படின்னா வித்ட்ரா பண்ணிக்கலாம். பட் இங்கே ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பைனான்ஸ் இந்தியாவில் ஒர்க் ஆகாது. ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னா VPN போட்டு தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் வெப்சைட்டில் போய். ஒருவேளை நீங்கள் இப்போ இதுக்காக நீங்கள் பைனான்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா அவ்வளோ ஈஸி கிடையாது. ஏன்னா இது இந்தியாவில் ஒர்க் ஆகாதனால இது ரொம்பவே காம்ப்ளிகேட்டடான ப்ராசஸ். சம்டைம்ஸ் அது முடியாமல் கூட போகலாம். பட் என்னென்னா நான் இதுக்கு முன்னாடி இந்தியாவில் ஒர்க் ஆகும்போது நான் பைனான்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணேன். ஸோ அதை யூஸ் பண்ணி தான் இப்போ நான் விட்ராவே செக் பண்ண போகிறேன். ஒருவேளை நானும் இந்த பைனான்ஸ் அக்கௌண்ட் ஏற்கனவே ஓப்பன் பண்ணாமல் இருந்திருந்தேன் அப்படின்னா எனக்குமே இந்த அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணுறது அப்படிங்கிறது காம்ப்ளிகேட்டடாக தான் இருந்திருக்கும். ஓகே, எனிவே இப்போ நம்ம வித்ட்ரா ஆகுதான்னு செக் பண்ணலாம். அதுக்கு பைனான்ஸுடைய இமெயில் ஐடி என்டர் பண்ணிவிட்டு சப்மிட் ரெக்வஸ்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணலாம். கிளிக் பண்ணதும் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ண சொல்லுது. ஸோ செக் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணலாம். ரிக்வஸ்ட் சப்மிட்டட் அண்ட் 48 மணி நேரத்தில் சென்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே 48 மணி நேரம் கொடுத்துருக்காங்க. பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 to 5 ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னா ரிசீவ் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து நான் பைனான்ஸில் மெயினில் தான் செக் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் இதில் போய் செக் பண்ணி பார்க்கும்போது VPN போட்டு வெப்சைட்டில் போய் செக் பண்ணி பார்க்கும்போது ரிசீவ் ஆயிருந்தது. ஸோ பேமெண்ட்டில் எந்த ப்ராப்ளமும் இல்லை, சென்ட் பண்ணிடுறாங்க. ஆனால் என்ன, அவங்க சென்ட் பண்ணுற பேமெண்ட் மெத்தேடு பார்த்திங்கன்னா இந்தியாவில் அது வந்து ஒர்க் ஆக மாட்டேங்குது. ஸோ VPN போட்டு தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதிலேருந்து இந்தியாவில் ஒர்க் ஆகக்கூடிய ஏதோ ஒரு கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சஸ்க்கு சேஞ்ச் பண்ணி அங்கேருந்து இந்தியன் ருபீஸ் கன்வெர்ட் பண்ணி வித்ட்ரா பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இதை வந்து வித்ட்ரா பண்ணுறது ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒர்த் கிடையாது. பட் இதை நம்ம இந்தியன் எக்ஸ்சேஞ்சுக்கு சேஞ்ச் பண்ணி வச்சுட்டோம், இல்லை இதுலேயே இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா இது வேஸ்ட்டாக போகிறது கிடையாது, ஃப்யூச்சரில் யூஸ் ஆகும்.
எப்போவுமே நம்ம சேனலில் ஒரு ஆப்பை ரிவ்யூ பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு அதை யூஸ் பண்ணி பார்த்து ஏர்னிங் வருதான்னு செக் பண்ணி பார்ப்போம். அதுக்கப்புறம் அது வித்ட்ரா வருதான்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதில் வரக்கூடிய ஏர்னிங் ஒரு ஒர்த்தாக இருக்குமா அப்படிங்கிறத ரிவ்யூ பண்ணி பார்த்து சொல்லுவோம். பட் இந்த ஆப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஏர்னிங்கில் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னாலும் ஈவன் வித்ட்ராவலில் கூட ப்ராப்ளம் இல்லை. சொல்கிற மாதிரியே அமௌண்ட்டும் ரிசீவ் ஆயிடுது. பட் அது ரிசீவ் ஆகக்கூடிய மெத்தடு பார்த்திங்கன்னா நாம் அதை யூஸ் பண்ண முடியாத மாதிரி இருக்குது. அதாவது பைனான்ஸ்லேருந்து நாம் வித்ட்ரா பண்ணுற மாதிரி இருக்கும். பட் பைனான்ஸ் நம்ம இதில் ஒர்க் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறனால அதை வித்ட்ரா பண்ணுறதே காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் ஆப் இன்ஸ்டால் பண்ணி தான் ஏர்ன் பண்ண போகிறோம். இதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா பப்ஸ்கேல் மாதிரியான ஏர்னிங் ஆப்ஷன்ஸ் தான் அதிகமாக இருக்குது. பப்ஸ்கேலை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை. இது வரைக்கும் நம்ம ரிவ்யூ பண்ண ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஏர்ன் பண்ணக்கூடியது எல்லாத்துலேயும் பெரும்பாலும் இதை தான் நாம் ரிவ்யூ பண்ணிகிட்ருக்கோம். அதனால் இதுக்கு தனியாக ரிவ்யூ பண்ண வேணாம் அப்படிங்கிறதுக்காகவும் இதில் ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான் வித்ட்ரா பண்ண முடியும். அதுவும் பார்த்திங்கன்னா இப்போ யூஎஸ்டிடியில் ஃபஸ்ட்டு 500 காயினை வித்ட்ரா பண்ணோம். ரெண்டாவது டைம் வித்ட்ரா பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா அந்த 500 காயின் இல்லை, அடுத்து 2900 காயின்ஸை தான் வித்ட்ரா பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு டைம் அதை யூஸ் பண்ணிவிட்டு அது ஸ்கிப் ஆயிடுது, அடுத்த பேமெண்ட்டு தான் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அந்த ஒரு காரணத்தினாலையும் இந்த ஆப்போடைய ரிவ்யூவை நம்ம ஸ்கிப் பண்ணிடலாம். ஓவரால் ஃபைனலாக இந்த ஆப்பை யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஒரு சும்மா ஒரு டைம் பாஸுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ விட்ராவல்லையும் இது காம்ப்ளிகேட்டடாக இருக்குது. ஸோ அதனால் final result don't waste your time அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை இதோட நாம் நெக்ஸ்ட் என்ன ஆப் ரிவ்யூ பண்ணலான்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.